Kizhakkunews நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி. மத்திய அரசு ஒரு புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இது வந்தே மாதரம் பாடல் தொடர்பானது. தலைப்பை மட்டும் முதலில் சொல்லிவிடுகிறேன். இனிமேல் ஜனகணமன பாடுவதற்கு முன்னர் வந்தே மாதரம் பாடப்பட வேண்டும். இது வந்து மத்திய அரசு மாநில அரசுகளுக்கும் பலவேறு அரசு நிறுவனங்களுக்கும் இந்த தகவலை சொல்லியிருக்கிறது. அந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் நமக்கு வந்து தேசிய கீதம், அதாவது நேஷ்னல் ஆந்தம் அப்படிங்கிறது ஜனகணமன. இது மாதிரி தேசிய பாடல் நேஷ்னல் சாங் என்று வந்தே மாதரத்தை சொல்கிறோம். இதுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ் கைட்லைன்ஸ் பிப்ரவரி ஆறாம் தேதி அன்றைக்கு உள்துறை அமைச்சகம் இதை வெளியிட்டிருக்கிறது. ஆனால் இதை வந்து அவங்க வெப்சைட்டில் போட்டிருக்காங்களே தவிர வெளிப்படையாக ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி இன்னும் எதையும் சொல்லலை. இந்த தேசிய பாடல் இது வந்து மூணு நிமிடம் பத்து வினாடிகள் போகக்கூடிய இந்த வந்தே மாதரம் பாடல், இது பாடப்படும் பொழுது அனைவரும் எழுந்து நின்று அட்டென்ஷனில் நிற்க வேண்டும். ஆனால் இது ஒரு டாக்குமெண்ட்ரியிலையோ மற்ற இடங்கள்லையெல்லாம் வரும்பொழுது எல்லாரும் எழுந்து நிற்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் இது தனியாக தேசிய பாடலாக பாடப்படும் பொழுது அனைவரும் எழுந்து நிற்க வேண்டும் அப்படிங்கிறதையும் அதில் போட்டிருக்காங்க. ஒரு நியூஸ் ரீலில், ஒரு டாக்குமெண்ட்ரியில் அதிலெல்லாம் இது போகும்பொழுது எழுந்திருக்க வேண்டாம், அவரவர்கள் அவங்க உட்கார்ந்துருக்கலாம் அப்படின்னு. இந்த பாடலுடைய பின்னணி இப்போ வந்து உங்களுக்கு தெரியும். ஜனகணமன என்பது ரவீந்திரநாத் தாகூர் வங்க மொழியில் எழுதியது. அது வந்து குறிப்பிட்ட ஒரு காரணத்துக்காக இந்தியாவுடைய நேஷ்னல் ஆந்தமாக இருக்க வேண்டும், தேசிய கீதமாக இருக்க வேண்டும் என்று எழுதப்பட்டது. ஆனால் இந்த வந்தே மாதரம் பாடல் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி, அவரும் வங்க மொழிக்காரர் தான். அவர் ஒரு நாவல் ஒன்றை எழுதினார். ஆனந்த மட் அப்படின்னு அந்த நாவலோட பேர். தமிழ நம்ம அதை ஆனந்த மட்டம் அப்படின்னு சொல்லுவோம். அதில் சில சன்னியாசிகள் பாடக்கூடியது போன்று அது வரும். அப்போ அது வங்க மொழியானா பெரும்பாலும் நீங்கள் வந்து அதை பார்க்கும்பொழுது அது ஹைலி சான்ஸ்கிரிட்டைஸ் தான். இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன மாதிரி இருந்துக்கிட்டு இருந்ததுன்னா, ஸ்டேட் ஃபங்க்ஷனில் ஒரு பிரசிடெண்ட் வராரு, அதுக்கு பிறகு போகிறாரு, அந்த மாதிரி சமயங்களில் இது பாடப்பட்டிருந்தது. அதே மாதிரி வந்து governor, lieutenant governor, formal state function அங்கெல்லாம் வந்து பாடப்பட்டது. இனிமேல் இந்த மாதிரி தான் வந்து எப்பெல்லாம் இது பாடப்படணும் அப்படின்னு முன்ன இருந்ததுலேருந்து இப்போ எங்கெல்லாம் தேசிய கீதம் இருக்குமோ அந்த தேசிய கீதம் பாட தொடங்குவதற்கு முன்னால் இதை பாடிட்டு அதுக்கு பிறகுதான் தேசிய கீதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பாட்டு பாடும் பொழுதும் இப்போ நீங்கள் ஜனகணமனக்குமே பல தடவை வந்து ஒரு பேண்டு ப்ளே பண்ணும்பொழுது ஒரு ரோல் ஆஃப் ட்ரம்ஸ் டடன்னு அந்த ட்ரம் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அதை இசைக்க ஆரம்பிப்பாங்க. அது வந்து ஒரு ஹிண்ட் கொடுக்கறதுக்கு, இப்போ நாங்கள் வந்து தேசிய கீதம் இசைக்க போகிறோம்னா அதே மாதிரியே இந்த பேண்டும் வந்து இந்த ரோல் ஆஃப் ட்ரம்ஸ் அடித்ததுக்கு பிறகு இந்த வந்தே மாதர பாடலை பாடுவார்கள் அப்படின்னு மினிஸ்ட்ரி வந்து கைட்லைன் கொடுத்துருக்கு. அதே மாதிரி தேசிய கொடியை ஏற்றும் பொழுதும் இந்த பாடல் பாடப்படணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. Cultural occasion, ceremonial function, other than parades அங்கெல்லாம் பாடப்படும் அப்படின்னு ஒரு டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பேண்ட் இசைப்பது போலவே ஒருமித்த குரலில் பாடக்கூடிய ஒரு குழு இசையாக, குழு பாடலாகவும் பாடலாம் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பள்ளிகளில், ஏன்னா பெரும்பாலும் நம்ம எல்லாருடைய ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தேசிய கீதம் பாடுறது வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் தான் நம்ம பார்த்துருப்போம். பள்ளிக்கூடத்தில் இந்த தேசிய பாடலை பாடிட்டு அதுக்கப்புறமா வந்து தேசிய கீதத்தையும் பாடிட்டு பள்ளி தொடங்குற மாதிரி வைத்துக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறதையும் வந்து அவங்க அதில் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் பாடப்பட்டிருந்தது வந்து ரெண்டே ரெண்டு ஸ்டான்ஸா தான் இவ்வளோ நாள் வரைக்கும், இந்த சுற்றறிக்கை வருவதற்கு முன்னால். அதில் வந்து மேலும் நாலு ஸ்டான்ஸாக இருக்குது. இந்த பாடலை பாடுறதுக்கு வந்து இனிமேல் இந்த ஜனவரி இருபத்தெட்டில் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இனிமே முழுமையாக ஆறு ஸ்டான்ஸாவும் பாடணும் அஃபீஷியல் ஃபங்க்ஷன்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஆரம்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இந்த பாடல், அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாலேயே இந்த பாடலை பாடலாம்னு காங்கிரஸ் முடிவெடுக்கும் பொழுது முஸ்லிம்கள் தரப்பிலிருந்து ஒரு கடுமையான ஒரு எதிர்ப்பு வந்தது அந்த சமயத்தில். ஏன்னா நாங்கள் வந்து யாரையுமே நாங்கள் வணங்க மாட்டோம் அல்லாஹ் ஒருவரை தவிர. ஆனால் இதில் வந்து ரெண்டு விஷயம் நடக்குது இந்த பாடலை. ஒன்று, தாயை வணங்குவோம் அப்படின்னு வரும்பொழுது அது வந்து முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய கடவுளுக்கு இணை வைக்கக்கூடாது அப்படின்னு, there is no இன்னொருத்தரை வந்து ஒப்புமையாகவே வைக்கக்கூடாது அப்படிங்கிறது அவர்களுடைய கருத்து. இப்போ இந்த இடத்துல வந்து பாரத மாதா என்று ஒருவர் உருவகிக்கப்படுகிறார், அப்போ அவரை வணங்குவோம் அப்படின்னு சொல்றது. அடுத்தது வந்து அவங்களுக்கு ஒரு ஐடோலேட்டரி அப்படிங்கிற ஒரு இது இருக்கு, அதாவது உருவ வழிபாடு என்பதே கூடாது. இதுல வந்து இது உன்னுடைய கை, இது உன்னுடைய அப்படின்லாம் வந்து ஒவ்வொரு உடலின் பாகங்கள்லாம் வந்து உருவகப்படுத்துவதும் இதில் நடக்கிறது. ஸோ இதெல்லாமும் வந்து அவர்களுக்கு ஏற்புடையதாக இல்லை. அதனால தான் இந்த அப்ஜெக்ஷன் வந்த ஒரு காரணத்தினால தான் என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டே ரெண்டு ஸ்டான்ஸா மட்டும் போதும், நம்ம முழுமையான பாடலாக பாட வேண்டாம் என்ற ஒரு முடிவு ஒரு கட்டத்தில் எடுக்கப்பட்டது. இந்த முதல் ரெண்டு ஸ்டான்ஸாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது இந்த தாய் மண், தாய் நாட்டுடைய அழகை வர்ணிப்பதாக மட்டும்தான் இருக்கிறது. அப்போ அது வந்து ஒரு மாதிரி நியூட்ரலாக இருக்குது. ஆனால் தேர்ட் ஸ்டான்ஸா, ஃபோர்த் ஸ்டான்ஸா எல்லாம் வந்து அடுத்தடுத்து வெவ்வேறு இடங்களுக்கு நகருது. இப்போ உதாரணத்துக்கு வந்து தேர்ட் ஸ்டான்ஸா இதில் என்ன சொல்லுதுன்னா, உனக்கு கோடிக்கணக்கான கைகள் இருக்கின்றன சண்டையிடுவதற்கு. ஃபோர்த் ஸ்டான்ஸா வந்து கோடிக்கணக்கானவர்கள் உன்னை காப்பதற்காக கையில் வாள் ஏந்த தயாராக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றது. இதுல ஐந்தாவது ஸ்டான்ஸா வந்து உன்னுடைய வடிவத்தை பல்வேறு கோவில்களிலும் சந்நிதிகளிலும் வடித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. ஆறாவது வந்து இந்திய தாயை அல்லது பாரத மாதாவை இந்து கடவுள்களான துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகியோரை போன்றவள் நீ அப்படின்னு சொல்லுது. இதுல என்ன வருது அப்படின்னு பாருங்க. இதுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா கடவுள்களுக்கு இணையானவள், எந்த கடவுளுக்கு? துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி போன்ற கடவுள்களுக்கு இணையானவள் அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொன்று, உன்னை வந்து நாங்கள் கோவிலில் வடித்து வைத்திருக்கிறோம் அப்படின்னு, உனக்கு ஆயிரம் கரங்கள் இருக்கின்றன அப்படின்னு, கோடிக்கரங்கள், ஆக்சுவலி ஆயிரம் இல்லை கோடிக்கரங்கள். ஓகே. அதே மாதிரி கோடிக்கணக்கானவர்கள் உனக்காக ரத்தம் சிந்த தயாராக இருக்கிறார்கள். ஸோ இதெல்லாம் தான் வந்து இந்த சுதேசி மூமெண்ட் சமயத்தில் ஒரு பாடலாக உருவாக்கப்பட்டது. இதுக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வேறு பார்வையில் புத்தகம் எழுதுறவங்கலாம் இருக்காங்க. பட் இங்கே இதுக்கு எதிர்ப்பு வந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்துக்கணும். அதனால தான் வந்து இந்த காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டியில் இதை பற்றின ஒரு டீட்டெயிலாக ஒரு டிஸ்கஷன்லாம் பண்ணிட்டு இதை வந்து என்ன பாடுறதுக்கு ஏன் நம்ம வந்து அந்த ரெண்டு ஸ்டான்ஸாக மட்டும் போதும் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் பார்ப்போம். இதில் இந்த ஆனந்த மட்ட புத்தகம் வரும்பொழுது இந்த வந்தே மாதரம் அப்படிங்கிறத பிரிட்டிஷ் அரசாங்கம் செடிஷியஸ், இது வந்து ராஜ துரோகம் அப்படின்னு கருதி யாராவது அதை பாடினாங்கன்னா அதை சொன்னாங்கன்னா உங்களை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவோன்னு சொன்னாங்க. அதனால தான் அந்த காலத்தில் சுதந்திர போராட்ட வீரர்கள் அத்தனை பேருமே தொடர்ச்சியாக வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க ஜெயிலுக்கு போவாங்க. உடனே அதுக்காக அடியும் வாங்குவாங்க. அப்போ அது வந்து ஒரு பேட்டில் கிரையாக மாறிச்சது. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். பயங்கரமான லத்தி சார்ஜ், அடிதடி எல்லாமே நடந்திருக்கு அப்படிங்கிறத. அப்போ எவென்ச்சுவலி இது என்ன ஆயிடுச்சுன்னா, கடைசியாக அந்த C W C Congress working committee resolution ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழுல முதல் ரெண்டு ஸ்டான்ஸா சிக்னிஃபிகண்ட் அப்படிங்கிறத மட்டும் வச்சுட்டு மீதமுள்ள பாடல்கள் எல்லாம் அவ்வளவாக நம்ம பாடுவது இல்லை அப்போ அந்த காலத்திலேயே. அதுவும் இல்லாமல் அதில் வந்து ஒரு சில எதிர்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்க உணர்ந்து இது மட்டும் போதும் அப்படின்ட்டு அவங்க ஒரு ரொம்ப டீட்டெயில்டான ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்காங்க. இப்போ ஜவஹர்லால் நேரு என்ன சொன்னார் அப்படிங்கிறதும் இந்த நீண்ட கட்டுரையில் வருது. ஒரு மே இருபத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் ஜனகணமனங்கிறது வந்து இசையமைத்து பாடுவதற்கு ஏற்றதாக இருக்கு, வந்தே மாதரம் வந்து அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. மற்ற மாகாணங்களின் கவர்னர்களுக்கும் இந்த கருத்து இருக்கு அப்படின்னு. ஸோ அந்த சமயத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நம்முடைய கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி சந்தித்து இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் ஜனகணமன தான் தேசிய கீதம் என்றும் வந்தே மாதரம் என்பதற்கு அதற்கு இணையான ஒரு இடம் கொடுக்கப்படும். ஏன்னா அது சுதந்திர போராட்டத்தில் ஒரு முக்கியமான இடம் வகித்த காரணத்தினால அது இந்த மாதிரி கருதப்படும். இதில் வேற ஒரு பிரச்சனையும் இருக்குது, அதையும் நம்ம சொல்லிடணும். ஆனந்த மட்டம் கதையில் வந்து இதை சன்னியாசிகள் பாடுவார்கள் அப்படின்னு நான் சொன்னேன். இது என்ன கான்டெக்ஸ்ட் அப்படின்னா, அந்த சமயத்தில் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் ஆட்சியாளர்கள் உடைய காலகட்டத்தில் பஞ்சம் வருகிறது. அந்த பஞ்சத்துக்கு எதிராக கிளர்ச்சி செய்யக்கூடிய இந்து சன்னியாசிகள் இதை பாடுவதாக அமைகிறது. இந்து சன்னியாசிகள் முஸ்லிம்கள் முஸ்லிம் ஆட்சியாளர்களுக்கு எதிராக பாடுவதாக இருப்பதை இப்பொழுது எடுத்துக்கொண்டு வந்து இந்தியா முழுவதின் மீதும் நாம் விதித்தால், அது அந்த காலத்திலேயே இதுதான் வந்து ஒரு பிரச்சனையாக இருந்தது. இதை வந்து நம்ம ஏன் பயன்படுத்துவது பிரச்சனைக்குரியதாக ஆகும் அப்படின்னு. ஆனால் அந்த இம்மீடியட் பீரியட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாட்டுக்கு டியூன் போட்டவரே வந்து இது எழுதப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்து, ஆனந்தமடம் நாவல் எழுதப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்து. இதற்கு டியூன் போட்டவர் வந்து ரவீந்திரநாத் தாகூர் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தாறில். மேற்கு வங்கம் கிழக்கு வங்கம் என்று வங்கம் இரண்டாக பிரிக்கப்பட்டது இல்லையா, வங்க பிரிவினை. அந்த சமயத்திலலாம் இந்த பாடல் வந்து ரொம்ப பாப்புலராக பாடப்பட்டது. அங்கிருந்து அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சிலிருந்து ஆரம்பித்து வரிசையாக அடுத்தடுத்த சுதந்திர போராட்ட காலத்திலெல்லாம் இது நாடு முழுவதும் இது பரவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சிடபிள்யூசி ரெசல்யூஷனுக்கு பிறகு அதோடைய முதல் இரண்டு ஸ்டான்ஸா, மொத்தம் இருக்கிற ஆறு ஸ்டான்ஸால முதல் இரண்டு ஸ்டான்ஸா மட்டும்தான் தேசிய பாடலாக முதல்ல அந்த காலத்துல பாடுவதற்கும் பின்னால் அது வந்து தேசிய பாடலாக பாடுவதாகவும் பயன்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் எட்டு இந்த பாடல் உருவாகி நூத்தி ஐம்பது ஆண்டு காலம் முடிந்து விட்டதுங்கிற சமயத்துல நரேந்திர மோடி வந்து இதை பற்றி குறிப்பிட்டு சொன்னார். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல தான் ஆறு ஸ்டான்ஸா உள்ள இந்த பாடல் இரண்டு ஸ்டான்ஸாவாக குறுக்கப்பட்டது. இதை வந்து நேரு தான் வந்து முகமது அலி ஜின்னாவுடைய அழுத்தம் காரணமாக இந்த ஆறு ஸ்டான்ஸா இருக்கக்கூடிய பாட்டை இரண்டாக குறைத்து கொண்டார் அப்படின்னு. இப்ப என்னன்னா வந்து குவைட்டா இந்த மாதிரியான ஒரு சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. என்னுடைய கருத்துல வந்து இது நிச்சயமாக பிரச்சனைக்கு உரியது. மீண்டும் முஸ்லிம் தரப்பிலிருந்து இது கேள்விக்கு உட்படுத்தப்படும். நிச்சயமாக பல மாநிலங்கள் இதற்கு எதிராக, பல மாநிலங்கள் இல்லை, எனக்கு இம்மிடியட்டா எனக்கு தோன்றது வந்து தமிழகம், கேரளா, வங்கம் இதற்கு எதிராக குரல் கொடுக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கல்ல இருக்காங்க. இந்த பாட்டு வந்து ஒரு ஐக்கன் பங்கிம் சந்திர சட்டர்ஜி, ஸோ அவருடைய பாடல் கூடாதுன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் நீங்க இந்த ரெண்டு ஸ்டான்ஸாக்கு மட்டுமே போங்க என்று அவர்கள் சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் தமிழகம் என்ன சொல்லும்னா, எங்களுக்கு இது வேண்டவே வேண்டாம், ஏற்கனவே ஜனகணமன என்ற ஒரு பாட்டை அது வந்து தேச ஒற்றுமைக்காக நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்க வந்து எங்க மேல வந்து சமஸ்கிருதத்தை போய் திணிக்கிறீங்க. நீங்க எங்களுக்கு இன்னொரு பாட்டு, ஏற்கனவே எங்களுக்கு வந்து தமிழ்தாய் வாழ்த்து இருக்கு, நாங்க ஜனகணமனவை வந்து எப்ப பாடணுங்கிறதுக்கே எங்களுக்கும் கவர்னருக்கும் சண்டை வந்துகிட்டு இருக்கு. நாங்க வந்து எல்லா நிகழ்ச்சிகளையும் தமிழ்தாய் வாழ்த்து பாடி தொடங்குவோம், ஜனகணமன தேசிய கீதம் பாடி அதை நிறைவு செய்வோம். நீங்க இப்போ வந்து ஆரம்பிக்கிறப்பையும் தேசிய கீதம் இருக்கணும், முடிக்கிறப்பையும் தேசிய கீதம் இருக்கணும், ஆரம்பிக்கிறப்ப தேசிய கீதத்துக்கு முன்னாடி இந்த பாட்டை பாடணும், இப்ப எப்பெல்லாம் தேசிய கீதம் பாடணுமோ இதை பாடணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்ப நாங்க வந்து அதுக்கு மேல எங்களுடைய முதல்ல தமிழ்தாய் வாழ்த்தை பாடணும். தமிழ்தாய் வாழ்த்து பாடி vande Mataram ஆறு ஸ்டான்ஸா பாடி அதுக்கப்புறமா தேசிய கீதம் பாடி அப்படின்னா அப்புறம் இதை பாட்டு கச்சேரி மாதிரி ஆயிரும் அப்படின்னு நிச்சயமாக தமிழகம் இதற்கு எதிராக ஒரு கருத்தை கொடுக்கும். நிச்சயமாக அவங்க வழக்கும் போடுவார்கள். இது அவ்வளவு எளிதாக இது வந்து நின்றுட போகிறதில்ல. இன்னொரு பக்கம் முஸ்லீம் தரப்பு இருக்கவே இருக்குது. அவர்கள் வந்து கட்டாயமாக நாங்கள் பாடமாட்டோம் அப்படிம்பாங்க. பாடமாட்டோங்கிறத தாண்டி இது எங்களுடைய மத நம்பிக்கைகளுக்கு எதிரானது அப்படின்னு அவங்க சொல்ல போகிறாங்க. அப்போ இது வந்து கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சுக்கு இது கட்டாயம் போக போகிறது. இது தேவையா அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து எனக்கு இருக்குது. இது அவசியம் இல்லாமல் தேவையில்லாமல் ஒரு கான்ட்ரவர்சியை மீண்டும் நாம் புகுத்துகிறோமோ அப்படின்னு. சில விஷயங்கள் எல்லாம் வந்து செட்டில்டு மேட்டர் அப்படின்னு ஒரு கோர்ட்லேயே நம்ம வந்து ரெஸ் ஜுடிகேட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இது வந்து இது ஒரு செட்டில்டு மேட்டர். சுதந்திரத்துக்கு முன்னமேயே இந்த பாட்டில் சில பிரச்சனைகள் இருக்கின்றன என்ற காரணத்தினால் ஆறு ஸ்டான்ஸா ரெண்டு ஸ்டான்ஸாவாக குறைக்கப்பட்டது. அதற்கு பிறகு ஜனகணமன என்ற ஒரு பாடல் தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த இரண்டு ஸ்டான்ஸா கொண்ட பாடல் தேசிய பாடல் என்ற ஒரு ஸ்டேட்டஸ் கொடுத்து சம அளவுக்கு வைக்கப்படும் என்று சொன்னது. ஆனால் இந்தியா முழுக்க அது பாடப்படுவதில்லை. நிச்சயமாக தமிழ்நாட்டில் இது பாடப்படுவதில்லை. தனிநபர்கள் தங்களுக்கு வேண்டுமானால் அதை பாடிக்கொண்டு போகலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எல்லா பள்ளிக்கூடங்களும் இதை பாட வேண்டும், அரசு நிகழ்ச்சிகளில் பாட வேண்டும், அதில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் நிகழ்ச்சிகளிலும் பாட வேண்டும் என்று நீங்கள் சொல்ல வரும் பொழுது இந்த இரண்டு எதிர்வினைகளையும் நீங்கள் சமாளித்தாக வேண்டும். ஏன் இந்த பிரச்சனையை இப்பொழுது நீங்கள் கொண்டு வருகிறீர்கள் அப்படிங்கிறது இது ஒரு பெரிய இஷ்யூவாக மாறும். இதை வந்து நேஷனலிசம் நூற்றம்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது, இந்த பாடல் ரொம்ப முக்கியமானது அப்படின்னா அதற்குரிய ஒரு இடத்தை நாம் கொடுப்பது என்பது ஒன்று, இது தேவையா அப்படிங்கிறது வந்து நாம் அனைவருமே யோசிக்க வேண்டிய ஒன்று. நான் சொன்ன மாதிரி இது இங்கே நிற்கப் போவதில்லை. இது வந்து constitution bench of Supreme Court வரைக்கும் இது போக போகிற ஒரு விஷயமாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். இது அவாய்ட் பண்ணப்பட்டிருக்கலாம். இது தேவையில்லாத ஒன்று, தேவையில்லாத ஒரு சர்ச்சை என்று எனக்கு தோன்றுகிறது. நன்றி, வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி.